வணக்கம் அன்பு சொந்தங்களே. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு பதிவு. இந்த blackfriday மாதிரியான இந்த மலிவு விற்பனை காலங்கள்ன்றது இந்த பெரும் முதலாளிகள் ஒரு குறுகிய காலத்தில் பெரும் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக தங்களுடைய மூளையை கசக்கி பிழிந்து அவர்களே ஒரு விடயத்தை கண்டுபிடித்து வாடிக்கையாளர்கள் நம்முடைய விதைத்து விட்ட ஒரு விடயம் என்கின்ற ஒரு பொதுவான கருத்து இருக்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டுக்கு நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த blackfriday மலிவு விற்பனை காலம், இந்த சேல்ஸ் பீரியட் நெருங்கி வர்ற இந்த காலப்பகுதியில் இவ்வாறான இந்த மலிவு விற்பனையில் ஒரு சுத்துமாத்து இருக்குன்னு சொல்லி ஒரு ஆய்வை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறோம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆய்வு தேவைன்றதில்லை, சாதாரணமாக அறிவு இருக்கக்கூடிய ஒரு ஆளே அதை யோசித்து கண்டுபிடிக்கலாம். இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து ஏமாறாமல் இருக்க வேணுமென்றதுக்காக இந்த பதிவு. உதாரணத்துக்கு நீங்கள் இந்த நெட் புட்டிக் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆன்லைன் கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு பொருள் 100 ரூபாயாக இருக்கும் என்று சொல்லி சொன்னால், இந்த blackfriday வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதல் இந்த 100 ரூபா விற்ற பொருளை வந்து ஒரு 150 200 அவர்கள் விலையை உயர்த்தி வச்சிருப்பினும், விலையை கூட்டி விடுவினும். இப்போ நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஓகே, 100 ரூபா, 150 ரூபா, 200 என்ன கட்டுப்படியாகாது, மலிஞ்சாப்புற வேண்டும் என்று சொல்லிப்போட்டு நாங்கள் விட்டுட்டு இருப்போம். சரியாக இந்த blackfriday sales period வரைக்குள்ள வந்து இந்த விலையில இதே பொருளுண்ட விலையை ஏற்கனவே 100 ரூபா விற்றதை 150 200 ரூபா மாற்றி வச்சிருக்கணும், அதை திரும்ப 100 ரூபாய்க்கு விலை குறைப்பேன். இப்போ நாங்கள் பார்ப்போம், ஓகே, blackfriday பீரியடில் வந்து இது விலை குறைஞ்சிருக்கு, இப்போ வேண்டிடுவோம் என்று நாங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இந்த blackfriday என்று வந்தாலே எங்களுக்கு இனம் புரியாத அழுத்தம் வந்து எல்லாரையும் வந்து சேரும். இந்த blackfriday பீரியடில் நான் இந்த பொருளை வாங்காட்டிக்கு சீவியத்தில் வாழ்க்கையில் இந்த பொருளை வாங்கவே இயலாதன்ற ரேஞ்சுக்கெல்லாம் நாங்கள் வந்துடுவோம். சரிதானே? அப்போ இப்படி இருக்கைக்குள்ள வந்து இந்த சுத்து மாத்து இப்படி நடக்குது என்று சொல்லுகிறாள். ஆக blackfriday sale என்று போடுற அந்த காலப்பகுதியிலேயே நீங்கள் அந்த பொருளுண்ட ஒரிஜினல் விலைக்கு தான் நீங்கள் வாங்குறீங்க. மலிவாக நீங்கள் எதையும் வாங்க மாட்டீர்கள், ஒரிஜினல் விலைக்கு தான் நீங்கள் வாங்குகின்றீர்கள். இந்த பொருள் மலிவாக விற்கிறோம் என்று உங்களுக்கு ஒரு மாயை ஏற்படுத்துறதுக்காக ஏற்கனவே அவர்கள் ஒரு மாதத்துக்கு முதல் இந்த விலையை கூட்டி வச்சிருந்திருப்பார்கள். blackfriday வர்ற காலத்தில் அதை குறைச்சி விடுவார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லுகின்றார். இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு பொருள் தேவையண்டா அந்த பொருளுண்ட மாடல் நம்பரை ஏதோ ஒன்று நாங்கள் எடுத்து இணையத்தில் வந்து நீங்கள் விலையை சரிபார்க்கக்கூடிய எங்கே மலிவாக எடுக்கலாம் என்கின்ற ஒரு விஷயத்தை அறிஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு அயன் தேவைண்டு வைங்க, உடுப்பு அயன் பண்ணுற அயன் இஸ்திரி பெட்டி தேவைண்டு வைங்க, அது இந்த மாடல் நம்பரையோ பேரையோ எடுத்து நீங்கள் உதாரணத்துக்கு நோர்வீஜிய மொழியில் சொல்லப்போனால் prisguiden.no சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. நீங்கள் அதில் போய் இந்த மாடல் நம்பரை ஃபீட் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னாலே அது எங்கே மலிவாக எடுக்கலாம்னு பார்க்கலாம். சில வேளை நீங்கள் நோர்வேயை விட வேறு நாட்டிலேருந்து மலிவாக எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். இறக்குமதி தீர்வு எல்லாத்தையும் கணக்கு பார்த்து நீங்களே இது முடிவு செய்து கொள்ளலாம். ஆக இவ்வாறான இந்த blackfriday மாதிரியான சுத்தமாத்துக்களை நீங்கள் மாட்டுப்பட்டு போய் உங்களோட பணத்தை பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்யாதேங்கன்றதான் நீங்கள் சொல்லப்படுற விஷயமாக இந்த இவ்வாறான இந்த blackfriday இந்த அந்த சேல் இந்த சேல் 50% மலிவு 70% மலிவு என்று சொல்லி போடுறது எல்லாமே வந்து பின்னணியில் அவர்கள் எந்த வியாபாரியும் தான் நட்டப்பட்டு பொதுமக்களுக்கு நன்மை செய்கிறதுக்காக எந்த பொருளையும் நட்டப்பட்டு மலிவாக ஒரு நாளும் விற்க மாட்டேன். ஆக உங்களுக்கு தேவையானா மட்டும் நீங்கள் வாங்குங்க, மற்றும்படி இதில் மலிவு என்று சொல்லி ஒரே காரணத்துக்காக போய் நீங்கள் ஏமாறாதீங்கன்னு சொல்கிறதான் இந்த பதிவுன்ற ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்குது. மீண்டும் சந்திக்கலாம்.